ஆத்திசூடி. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விளக்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். என் ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவதை ஒழியேல். அவையம் பேசேல். அக்கண் சுருக்கேல். கண்டு ஒன்று சொல்லேல். கம்போல் வளை. சனி நீராடு. நியாயம்பட உரை. இடம்பட வீடெடு. இணக்கமறிந்து இணங்கு. தந்தை தாய் பேணு. நன்றி மறவேல். பருவத்தைப் பயிர்செய். மன்பர் துணை இயல். பூவால தடம் செய்யேல். அரவம் ஆடேல். இலவம் பஞ்சில் துயில். வஞ்சகம் பேசேல். அழகால தடம் செய்யேல். இளமையில் கள். அறனை மறவேல். அனந்தம் ஆடேல். இள அறனை மறவேல். அனந்தம் ஆடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமை பட வாழ். கீழ்மை அகற்று. குணமது கைவிடு. கூடிப் பிரியேல். கெடுப்பது ஒழி. கேள்வி முயல். கைவிடை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாற்றி ஒழுகு. கவ்வை அகற்று. சர்க்கரை நெறிந்து. சான்றோர் இனத்தே இரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளுக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய்.